இப்போ வந்து நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, மார்க்கெட் வந்து விழ ஆரம்பிச்சிருந்ததுன்னா ஸ்மால் கேப் வந்து அதிகமாக விழும். ஓகே, எழுபத்தஞ்சு பெர்சன்டேஜ் ஃபால் எப்போலேருந்து லாஸ்ட்டு ஒரு ஃபிஃப்டீன் மந்த்ஸாக விழுந்தது. அதுக்கு முன்னாடி அது என்ன ரிட்டர்ன் கொடுத்ததுன்னா, கோவிடில் வந்து கிட்டத்தட்ட முப்பது பெர்சன்டேஜ் வரையும் லார்ஜ் கேப் இருந்தது, நாற்பது வரையும் மிட் கேப் இருந்தது, ஸ்மால் கேப் வந்து ஐம்பது பெர்சன்டேஜ் இருந்தது. இது எல்லாமே வந்து பார்த்தோம்னா அடுத்த ஒன் இயரில் அதுக்கு மேலேயே வந்து ரிட்டர்ன் கிடைச்சிருச்சு. அதனால நீங்கள் வந்து அதிகமாக விழுது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் பார்க்க வேண்டாம். இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஜொமேட்டோவுடைய ஸ்டாக் வந்து மார்க்கெட்டில் லிஸ்ட் ஆன போது எல்லாருமே என்ன சொன்னாங்க, அது வந்து it's not a இந்த கம்பெனியே கிடையாது, நிறைய லாஸ் மேக்கிங் கம்பெனி, இந்த கம்பெனிக்கு அறுபது ரூபாய் என்னமோ அந்த ரேட்டுக்கு வந்தது, அதுவே வந்து ஜாஸ்தி அப்படின்னு சொன்னாங்க. பட் அது வந்து ஒரு முந்நூறு நானூறுரூவா வரையும் போயிட்டு இப்போ I think two hundred two ஃபிஃப்டியோ என்னமோ இருக்குது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அதோடைய மார்க்கெட் கேபிடலைசேஷனுங்கிறது கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் கோடி. ஸோ இப்போ இன்றைக்கி மியூச்சுவல் ஃபண்டில் ஒருத்தர் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னதுன்னா எல்லாரும் கேட்குற கொஷின் வந்து எதில் இன்வெஸ்ட் பண்ணலாம்? ஏன்னா ஸ்மால் மோஸ்ட்லி வந்து மியூச்சுவல் ஃபண்டில் வந்து எடுக்கும் போது பார்த்தீங்கன்னா first most of the mutual funds வந்து ஒரு இந்த மாதிரியான ஃபண்ட்ஸ் இந்த மாதிரியான ஸ்டாக்லலாம் வரல. ஒரு சில பேர் வந்தாங்க, நிறைய பேர் வரல. இப்போ எல்லாரும் வந்து ஓகே இதுதான் மாடல் தெரிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி தான் வராங்க. நீங்கள் இன்னைக்கு இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, இப்போ இந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து என்னைக்கு அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான பலனை என்னைக்கு அடைய போகிறீங்க? மூணு வருஷம்தான் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணதுக்கு வெயிட் பண்ணுவீங்கன்னா ப்ராபப்ளி நீங்கள் வந்து லார்ஜ் கேப்பை இன்வெஸ்ட் பண்ணலாம். பட் நீங்கள் வந்து ஒரு five years ten years fifteen years அப்படின்னு இருந்ததுன்னா லார்ஜ் கேப் வந்து Mr and Mrs Finance நேயர்களுக்கு வணக்கம். ஸோ இப்போ மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா last September September twenty sixth two thousand twenty four அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து பீக். அதுலேருந்து மார்க்கெட் என்ன ஆச்சுன்னா it started falling. எப்போ வரையும் வந்ததுன்னா மார்ச் மூணாம் தேதி வரையும் மார்க்கெட் கீழே வந்துட்டே இருந்தது. அப்போ எப்படி விழுந்திருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா ரஃப்லி ஒரு eighteen percentage fifteen to eighteen percentage large cap, அதுக்கப்புறமா ஒரு twenty to twenty percentage mid cap, small cap வந்து இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் வந்து மார்க்கெட் கீழே விழுந்திருந்தது. இது வந்து as on March third. So அப்புறம் மார்ச் தேர்டுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா மார்க்கெட் வந்து ஸ்லோவாக ரெக்கவர் ஆகிட்டே வந்தது. டாரிஃப் உடைய திருப்பி எல்லா கண்ட்ரிக்கும் இந்த இந்த டேரிஃப்லாம் இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறேன் அப்படின்னு சொன்ன ஒரு நியூஸ்னால என்ன ஆச்சு அப்படின்னா மார்க்கெட் அன்னைக்கு வந்து பயங்கரமாக கீழே வந்தது. இன்ஃபேக்ட் நம்ம மார்க்கெட் வந்து ஒரு த்ரீ அண்ட் ஹாஃப் பர்சன்டேஜ் வந்து இறங்கினது. பட் அதர் மார்க்கெட்ஸ் எல்லாம் வந்து up to eight nine percentage வரையும் மார்க்கெட் விழுந்தது. இன்ஃபேக்ட் அந்த சமயத்தில் கோல்டும் கொஞ்சம் கீழே இறங்கிட்டு அதுக்கப்புறம் கோல்டு ஏறிடுச்சு. கோல்டு கூட மூணாயிரம் டாலருக்கு கீழே வந்தது, வந்துட்டு கோல்டு கூட மே மேலே ஏறிடுச்சு. ஸோ அந்த பர்டிகுலர் பீரியட்ல எல்லாமே கீழே வந்தது. அந்த சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மார்ச் மூணாம் தேதி என்ன லெவலோ அதை விட கீழே அன்னைக்கு இன்ட்ராடேல வந்தது. பட் முடியும் போது பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் தேர்ட்ல இருந்ததை விட மேலே தான் க்ளோஸ் பண்ணுது. ஸோ சீம்ஸ் டு பி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மார்ச் மூணு தான் வந்து பாட்டம் மாதிரி இன்னைக்கு தெரியுது. ஸ்மால் கேப் ஃபண்ட்ஸ் வந்து அதோட ரிட்டர்ன் வந்து மினிமம் ரிட்டர்ன் வந்து ஒரு நைன்லேருந்து டென் பர்சன்டேஜ் இருக்குது. மேக்ஸிமம் ஃபோர்டீன் பர்சன்டேஜ் வரை ரிட்டர்ன் இருக்குது. இப்போ விழுந்தது வந்து இருபத்தஞ்சி பர்சன்டேஜ், ரெக்கவரி வந்து ஆல்ரெடி ஆல்ரெடி டென் பர்சன்டேஜ் வந்துருச்சு. பட் பாயிண்ட் டு பாயிண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு செவன்டீன் எயிட்டீன் பர்சன்டேஜ் ஸ்டில் வந்து மார்க்கெட் விழுந்திருக்கு. இப்போ மியூச்சுவல் ஃபண்டுக்கு வரவங்க யாருமே வந்து ஒரு வருஷத்துக்காக யாருமே இன்வெஸ்ட் பண்ணவே இல்லை. யா நான் எங்கள்கிட்ட கேட்டீங்க, எனி எங்களை மாதிரி இருக்கக்கூடிய எந்த ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டர்கிட்ட கேட்டாலுமே மினிமம் த்ரீ இயர்ஸ் இருந்தால் தான் நீங்கள் வரணும்னு நாங்கள் சொல்லுவோம் ஒழிய, சார் ஒன் இயரில் வாங்க, சிக்ஸ் மந்த்ஸில் வாங்கன்னு யாருமே சொன்னதில்லை, சொல்ல போகிறதும் கிடையாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒன் இயர் ரிட்டர்ன், இந்த ஒன் இயர் அதாவது செப்டம்பர்லேருந்து இறங்கியிருக்கு. பட் இன்னைக்கு ஏப்ரல் இருபதாம் தேதியிலேருந்து போன ஏப்ரல் இருபத்தொன்னாம் தேதி அது வரையும் நீங்கள் ரிட்டர்ன் எடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்மால் கேப்பில் வந்து ஒரே ஒரு ஃபண்டு மட்டும்தான் மைனஸில் இருக்குது. பாக்கி வந்து எல்லாமே ப்ளஸில் இருக்குது. மேக்ஸிமம் வந்து பதினஞ்சு பர்சன்டேஜ் ரிட்டர்ன் இருக்குது. இந்த ரீசன்ட் ஃபாலில் கூட still fifteen percentage one year return இருக்குது. டூ இயர் ரிட்டர்ன் பதினஞ்சு பர்சன்டேஜ் மேலே, three years, five years, ten years, fifteen years எந்த இயர் எடுத்துக்கிட்டாலும் நிறைய இருக்குது. ஸோ இப்போ விழுந்தது விழுந்ததுன்னு எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்களே ஒழிய யாருமே வந்து இந்த ரெக்கவரி ஆனதை பற்றி யாருமே சொல்லவே இல்லை. அது வந்து ஈஸியாக வந்திருக்கு. இப்போ வந்து நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, மார்க்கெட் வந்து விழ ஆரம்பிச்சிருந்ததுன்னா ஸ்மால் கேப் வந்து அதிகமாக விழும், ஏறும்போதும் அதிகமாக ஏறும், லார்ஜ் கேப் வந்து கம்மியாக விழும், கம்மியாக ஏறும் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த கம்மி ஜாஸ்திங்கிறது எவ் எவ்வளவுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து குளோபல் ஃபினான்ஷியல் கிரைசிஸ் வந்து two thousand eight two thousand நைனில் வந்து லார்ஜ் கேப், அதாவது சென்செக்ஸ், நிஃப்டி அப்படிங்கக்கூடிய பெரிய பெரிய கம்பெனி வந்து விழுந்தது என்னன்னா கிட்டத்தட்ட அறுபது பர்சன்டேஜ் விழுந்தது. ஸோ லார்ஜ் கேப் அறுபது பர்சன்டேஜ் விழுந்தது. மிட் கேப் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செவன்ட்டி பர்சன்டேஜ் வரை மிட் கேப் விழுந்தது. ஸ்மால் கேப் வந்து செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் விழுந்தது. இப்போ உடனே நம்ம என்ன நினைப்போம், சார் அப்படின்னா எழுபத்தஞ்சி பர்சன்டேஜ் பயங்கரமான ஃபாலே. ஓகே, எழுபத்தஞ்சி பர்சன்டேஜ் ஃபால் எப்போலேருந்து லாஸ்ட்டு ஒரு ஃபிஃப்டீன் மந்த்ஸாக விழுந்தது. அதுக்கு முன்னாடி அது என்ன ரிட்டர்ன் கொடுத்ததுன்னா அந்த அஞ்சு ஒரு அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அஞ்சு வருஷத்துல பத்து மடங்கு ரிட்டர்ன் கொடுத்தது.
ஸோ ஒரு ஃபண்டு வந்து பத்து மடங்கு வந்து அஞ்சு வருஷத்தில் ரிட்டர்ன் கொடுத்ததுன்னா அது வந்து எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் ஃபால் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ இன்னொன்று என்ன பார்க்கணுன்னா, அது விழுந்தது இல்லையா? இப்போ பார்த்தீங்கன்னா ஜனவரியிலேருந்து ஆரம்பித்த ஃபால் வந்து மார்ச் டூ தௌசண்ட் நைன் வரையும் விழுந்தது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா நவம்பர் டூ தௌசண்ட் டென், இருபது மாசத்துல அது என்ன விழுந்ததோ அது எல்லாமே ரெக்கவர் ஆயிடுச்சு. ஓகே, இது வந்து பாஸ்ட், அதாவது ரொம்ப பாஸ்ட். இப்போ ரீசெண்டாக வந்து பார்த்தோம் அப்படின்னா கோவிட் போது என்னாச்சு, கோவிட்ல வந்து கிட்டத்தட்ட முப்பது பெர்சன்டேஜ் வரையும் லார்ஜ் கேப் இருந்தது, நாற்பது வரையும் மிட் கேப் இருந்தது, ஸ்மால் கேப் வந்து ஐம்பது பெர்சன்டேஜ் இருந்தது. இது எல்லாமே வந்து பார்த்தோம்னா அடுத்த ஒன் இயர்ல அதுக்கு மேலேயே வந்து ரிட்டர்ன் கிடைச்சிருச்சு. அதனால நீங்க வந்து அதிகமாக விழுது அப்படிங்கிற மாதிரி நீங்க பார்க்க வேண்டாம். இப்போ ஓகே, இப்போ நீங்க என்ன என்ன சொல்றீங்க சார், அஞ்சு வருஷம் தான் எனக்கு தேவை, அப்பையும் லார்ஜ் கேப் வேண்டாமா அப்படின்னா, ஸோ இந்த லார்ஜ் கேப்புங்கிறது வந்து ஃபாலில் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும். நான் என்ன சொல்கிறேன், மார்க்கெட்டில் நீங்கள் வந்து இன்வெஸ்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னு சொன்னாலே மார்க்கெட்டே சப்ஜெக்ட் டு வாலட்டிலிட்டி, ஏறி இறங்கிறதுக்கு தான். இதில் வந்து ரிஸ்க்கு ஒன்றா risk or no risk. Sir எனக்கு வந்து ரிஸ்கே வேண்டாம்னா நீங்கள் டெட் இன்ஸ்ட்ருமெண்ட் அதுக்கு நீங்கள் போகணும். இல்லை இல்லை எனக்கு வந்து ஈக்விட்டியில் இருக்கணும், ஆனால் வந்து ரிஸ்க் கொஞ்சம் கம்மியாக இருக்கணும் அப்படின்னு சொன்னால் அந்த அதில் வந்து என்ன ஆகுது, அந்த ஃப்ளக்சுவேஷன் தான் வந்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. நீங்கள் லார்ஜ் கேப்பை ஆட் பண்ணீங்கன்னா. நான் என்ன சொல்கிறேன், அஞ்சு வருஷம் அப்படின்னு பார்க்கும்போது எனி பீரியட் நீங்கள் எடுத்து பாருங்க, அந்த ரோலிங் ரிட்டர்ன் சொல்லுவாங்க, any continuous five years rolling ரிட்டர்னில் லார்ஜ் கேப்பை விட ஸ்மால் கேப் மிட் கேப் ஃபண்டுடைய ரிட்டர்ன் ஜாஸ்தி. அப்படின்னு இருக்கும்போது அதில் வந்து வாலட்டிலிட்டி ஜாஸ்தி அப்படிங்கிறதுக்காக நீங்கள் வந்து பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. ஃபைவ் இயர்ஸ் அண்ட் அபவ்னா தாராளமாக ஸ்மால் கேப் மிட் கேப்பில் நீங்கள் பண்ணலாம். இப்போ மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப நாளைக்கு முன்னாடி வரையும் மோர் ஆஃப் அ மேனுஃபேக்சரிங் தான் இருந்தது. அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சர்வீஸ் இண்டஸ்ட்ரீஸ்லாம் வர ஆரம்பிச்சது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரீட்டைல் இது வந்து ரொம்ப பேசப்படுது. அதுக்கப்புறமா நியூ ஏஜ் கம்பெனி, இதில் வந்து என்ன அது முன்னாடி வந்து நம்ம ஹோட்டலில் போய் சாப்பிட்டுட்டு இருந்தோம், இன்றைக்கி ஹோட்டல் நம்மளை தேடி வருது. அதே மாதிரி ஒரு காரு இது பண்ணணும்னாலும் நம்மளை வீடு தேடி வருது. இப்போ எல்லாமே வந்து everything comes to your house. இப்போ முன்னாடிலாம் வந்து பார்த்தோன்னா போய் ஒரு காய்கறி வாங்கணும் அல்லது ஏதாவது ஒரு அரிசி பருப்பு வாங்கணும் அப்படின்னா போய் நம்ம போய் வாங்கிட்டு வரணும். இன்றைக்கி வந்து பிளிங்கிட்டில் வந்து ஓகே நீங்கள் காலைல சமைக்க போகிறீங்க, ஐயோ அந்த பருப்பு இல்லை, அல்லது சுகர் இன்னைக்கு இதில் காஃபிக்கு வந்து நேற்றே வாங்கணும்னு நினச்சேன் மறந்து போயிட்டேன் அப்படின்னா முன்னாடி என்ன பண்ணுவீங்க, விழுந்தடிச்சு ஓடி போய் அதை வாங்கிட்டு வருவீங்க. இப்போ ஒன்றும் இல்லை, பாக்கி வேலையை நீங்கள் பார்த்துட்டே இருக்கலாம். நீங்கள் பிளிங்கிட்டில் போட்டால் அடுத்த பத்து நிமிஷம் அல்லது பதினஞ்சாவது நிமிஷத்தில் உங்களுக்கு வந்து கொண்டு வந்து கொடுத்துட்றோம். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா குவிக் சர்வீஸ் அப்படிங்கிற இதில் வந்துடும், குவிக் காமர்ஸ் அப்படிங்கிறதுல வந்துடும். ஸோ இங்கே வந்து பார்த்தா இதில் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்கன்னா இதெல்லாம் வந்து ஓகே, ஆனால் இந்த பிஸ்னஸ்லாம் வந்து சஸ்டெயின் ஆகுமா, இதில் வந்து நிறைய விஷயங்கள் வந்து சஸ்டெயின் ஆகாது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஜொமேட்டோவுடைய ஸ்டாக் வந்து மார்க்கெட்டில் லிஸ்ட் ஆன போது எல்லாருமே என்ன சொன்னாங்க, அது வந்து it's not a இந்த கம்பெனியே கிடையாது, நிறைய லாஸ் மேக்கிங் கம்பெனி, இந்த கம்பெனிக்கு அறுபது ரூபாய் என்னமோ அந்த ரேட்டுக்கு வந்தது, அதுவே வந்து ஜாஸ்தி அப்படின்னு சொன்னாங்க. பட் அது வந்து ஒரு முந்நூறு நானூறுரூவா வரையும் போயிட்டு இப்போ I think two hundred two ஃபிஃப்டியோ என்னமோ இருக்குது. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா அதோடைய மார்க்கெட் கேபிடலைசேஷனுங்கிறது கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் கோடி. அதாவது கம்பெனி வந்து ஒரு ஐம்பது வருஷமாக எழுபத்தஞ்சி வருஷமாக எக்ஸிஸ்டன்ஸ், ஸோ மெனி கம்பெனிஸ், அந்த கம்பெனியை விட நேற்று வந்த ஒரு ஜொமேட்டோ வந்து பெரிய கம்பெனியாக இருக்குது. ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா, அந்த நியூ ஏஜ் கம்பெனியில் வந்து they are taking technology as the leverage. Technology இருக்குது, அதனால வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அதை வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க. இது ஒன்று. இன்னொன்று வந்து they are aggregating the resource. இப்போ என்ன பண்ணாங்க, ஒருத்தர்கிட்ட வந்து கார் இருக்குது, இன்னொருத்தருக்கு காருடைய தேவை இருக்குது. யாருக்கு காரு இருக்குது, யாருக்கு கார் தேவை அப்படிங்கிறது நமக்கு தெரியல. இப்போ அதை வந்து ஒரு ஆப் மூலமாக யார் யாரெல்லாம் தேவை இருந்துக்கிறவங்க சொல்லுங்க, இரு யார்கிட்ட வந்து இருக்கோ அவங்க வந்து காரை கொடுக்குறேன்றாங்க. ஸோ ரெண்டு பேரையும் வந்து அவங்க கனெக்ட் பண்ணுறதுனால so it is beneficial for both the people. இந்த மாதிரி தான் வந்து ஒவ்வொரு விஷயத்துலையுமே நடக்குது. டன்சோவில் ஒரு பொருளை கொடுத்து, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் ஒரு இடத்துல இருக்கீங்க, ஒரு இருபது கிலோமீட்டர் தொலைவில் யாரோ ஒருத்தர் இருக்காங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், நீங்கள் இங்கேருந்து போய் இருபது கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி அங்கேருந்து வரணும், அல்லது அவங்க இருபது கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி அதை கொண்டு வந்து கொடுக்கணும். இப்போ இருக்கக்கூடிய ஃபெசிலிட்டியில் என்னென்னா யாருமே ட்ராவல் பண்ண வேண்டாம். நீங்கள் வந்து ஒரு பார்சலோ அல்லது ஏதோ ஒரு பொருள் வந்து அங்கேருந்து இங்கே பிக்கப் பண்ணணும் அப்படின்னு சொன்னாங்கன்னா சொன்னீங்கன்னா அவங்கவுங்க அவங்கவுங்க இடத்துலயே இருக்கலாம். யாரோ ஒருத்தர் வருவார், அதை வந்து பிக்கப் பண்ணுவார். பிக்கப் பண்ணிவிட்டு அடுத்த ஆஃப் அன் அவர் உங்களுக்கு எப்போ தேவையோ என்ன ட்ராவல் டிஸ்டன்ஸோ அதை விட ஒரு ஃபிஃப்டீன் டுவெண்ட்டி மினிட்ஸ் கூட ஆகுமே வழிய இம்மீடியட்டாக இந்த வசதியெல்லாம் வந்துடுது. இதெல்லாம் யாருமே முன்னாடி நினச்சி கூட பார்த்ததில்ல. ஸோ இதெல்லாம் வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா நாளுக்கு நாள் வந்து இந்த சர்வீஸ் எல்லாம் வந்து நமக்கு தேவைப்படும். அதனால இந்த மாதிரியான கம்பெனிஸ்லாம் வந்து நிறைய லிஸ்ட் ஆகும். அண்டு இதோடைய க்ரோத் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னதா இருந்ததுன்னா நிறைய. ஏன்னா அவங்க ஒரே ஒரு விஷயம் பண்ண மாட்டாங்க. இப்போ ஜொமேட்டோ வந்து ஃபஸ்ட்டு வந்தது ஃபுட் டெலிவரி ஆப்பாக தான் வந்தது. அதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பிளிங்கிட்டை வந்து இது பண்ணாங்க. நாளைக்கு ஒரு இடத்துல டாக்குமெண்ட், இப்போ ஒரு கொரியரை வந்து அவங்க நாளைக்கு ரீப்ளேஸ் பண்ணிடுவாங்க. அதாவது டு சம் எக்ஸ்டென்ட். இப்போ கொரியர் என்ன பண்ணுறாங்க, ஒரு இடத்துல போய் நீங்கள் அதை கொடுக்குறீங்க, கொடுத்து இது பண்ணுறீங்க. இப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க, எல்லா இடத்துலையும் ஆள் இருக்காங்க இல்லையா? அதே மாதிரி எப்படி வந்து இதில் பேர் என்ன, ஃபுட்டை ஆர்டர் பண்ணுற மாதிரி ஒரு இடத்துல இந்த இடத்துல இருந்து இதை பிக்கப் பண்ணணும் அப்படின்னு சொன்னதா இருந்ததுன்னா அங்கேருந்து அதை பிக்கப் பண்ணிடுவாங்க. ஏற்கனவே அந்த பீப்புள் இருக்காங்க, அவங்க ஆன் the ரோமிங்கில் இருக்காங்க அப்படின்னு இருக்கும்போது அந்த பர்சனை நான் வந்து ஃபுட்டை டெலிவரி பண்ணுறதுக்கும் நான் கொடுக்கலாம், அல்லது ஒரு ஏதாவது ஒரு மளிகை சாமானோ இது மாதிரி இந்த ஒரு பொருளையும் கொடுக்கலாம், ஒரு டாக்குமெண்ட்டையும் கொடுக்கலாம், எதை வேணாலும் நான் கொடுக்கலாம். அப்படிங்கும்போது ஒரே ரிசோர்ஸ் வந்து they are utilising for multipurpose. So அதனால இந்த மாதிரி நியூ ஏஜ் கம்பெனியில் வந்து க்ரோத் வந்து ஜாஸ்தி. ஆனால் அதில் எல்லா கம்பெனியுமே வந்து நல்லா மேலே போகுமானா தெரியாது. அதனால நம்ம என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் வெயிட் பண்ணி அது மாதிரி அதுக்கப்புறமா என்ட்ரு ஆனால் தான் வந்து பெட்டர். இம்மீடியட்டாக நீங்கள் வந்து என்ட்ரு பண்ணுறது வந்து not advisable. Mostly வந்து மியூச்சுவல் ஃபண்டில் வந்து எடுக்கும் போது பார்த்தீங்கன்னா first most of the mutual funds வந்து ஒரு இந்த மாதிரியான ஃபண்ட்ஸ் இந்த மாதிரியான ஸ்டாக்லலாம் வரல. ஒரு சில பேர் வந்தாங்க, நிறைய பேர் வரல. இப்போ எல்லாரும் வந்து ஓகே இதுதான் மாடல் தெரிஞ்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி தான் வராங்க. நியூ ஏஜ் கம்பெனியில் அட்வான்டேஜ் என்னென்னா டெக்னாலஜியை லீவரேஜ் பண்ணி அதோடைய க்ரோத் வந்து பயங்கரமாக இருக்கும். இப்போ நான் சொன்னேன் இல்லையா, ஒரு லிஸ்ட் ஆகி ஒரு மூணு வருஷத்துக்குள்ளேயே இது ரெண்டு லட்சம் கோடி வந்துருச்சு. எத்தனையோ வருஷமாக இருக்கக்கூடிய கம்பெனி இன்னும் ஒரு ஐம்பதாயிரம் கோடிக்கே வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால க்ரோத் வந்து ஃபாஸ்ட்டாக இருக்கும். பட் எல்லா கம்பெனியும் க்ரோ ஆகாது, அதில் நிறைய ஆக்சிடென்ட் இருக்கும். அதனால நிறைய கம்பெனி கீழே வரதுக்கு சான்ஸ் இருக்கு. இந்த மாதிரி வந்து நிறைய கம்பெனிஸ்லாம் இருக்கிறதுனால, நியூ ஏஜ் கம்பெனிஸ் இந்த மாதிரி இருக்கிறதுனால இதோடைய க்ரோத் வந்து ஜாஸ்தி. ஸோ ஸ்மால் கேப் கம்பெனியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நியூ நியூ டெக்னாலஜி அல்லது க்ரோத் அதிகமாக இருக்கக்கூடிய கம்பெனி தான் இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா லார்ஜ் கேப் நீங்கள் ஒவ்வொரு கம்பெனியும் எடுத்து பாருங்கள், அவங்களுடைய க்ரோத் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா எட்டு பெர்சன்டேஜ் ஒம்பது பெர்சன்டேஜ்னு சொல்லுவாங்க. இந்த ஸ்மால் கேப் மிட் கேப்புடைய ஆவரேஜ் க்ரோத்தே டுவெண்ட்டி ஃபைவ் தேர்ட்டி ஃபார்ட்டி இந்த மாதிரியான க்ரோத். இப்போ இன்ஃபோசிஸே எடுத்தீங்கன்னா அதோட ஏர்லி பீரியடில் ஒரு ஃபஸ்ட்டு டென் ஃபிஃப்டீன் இயர்ஸில் வந்து இயர் ஆன் இயர் ஐம்பது பெர்சன்டேஜ் இருந்தது. ஹெச்டிஎஃப்சி பேங்க் வந்து இயர் ஆன் இயர் வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் இருந்தது. இப்போ ஹெச்டிஎஃப்சி பேங்க் வந்து லாஸ்ட்டு ஃபைவ் இயர்ஸாக ரிட்டனே இல்லை. ஒரு இன்ஃபோசிஸ் இதெல்லாம் வந்து லாஸ்ட்டு டென் இயர்ஸாகவே வந்து மாடரேட் ரிட்டர்னை விட பெரிய ரிட்டர்ன் இல்லை. ஆனால் புது கம்பெனி இப்போ வரக்கூடிய சில கம்பெனி வந்து அதுக்கு மேலே வந்து ரிட்டர்ன் ஜாஸ்தியாக இருக்குது. நிறைய companies are also keep listing. முன்னாடி ஃபினான்ஸ்னு பார்த்தீங்க அப்படின்னா வெறும் பேங்க் மட்டும் இருந்தது. அதுக்கப்புறம் என்பிஎஃப்சி வந்தாங்க. இன்றைக்கி வந்து இன்சூரன்ஸ் கம்பெனி இருக்குது, mutual fund company, asset management company இருக்குது. இந்த மாதிரி நிறைய கம்பெனிஸ் வந்து அந்த ஸ்மால் அண்ட் மிட் கேப்பில் தான் இருக்கிறதுனால, அதுவும் ஃபண்ட் மேனேஜர் வந்து எல்லா கம்பெனிலையும் இன்வெஸ்ட் பண்ணாதனால ஸ்மால் அண்ட் மிட் கேப் வந்து லாங் ரன் ஒரு ஃபைவ் இயர்ஸ் மாதிரி நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா still it is a safe option தான். ஸோ இப்போ இன்றைக்கி மியூச்சுவல் ஃபண்டில் ஒருத்தர் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னதுன்னா எல்லாரும் கேட்குற கொஷின் வந்து எதில் இன்வெஸ்ட் பண்ணலாம்? ஏன்னா ஸ்மால் கேப் மிட் கேப் வந்து நிறைய விழுந்திருக்கு, லார்ஜ் கேப் கம்மியாக விழுந்திருக்கு. ஆனால் இன்றைக்கி அட்ராக்டிவ் வேல்யூவேஷன் வந்து பார்த்தீங்கன்னா லார்ஜ் கேப் ஜாஸ்தியாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம என்ன பார்க்கணும் அப்படின்னா, நீங்கள் இன்றைக்கி இன்வெஸ்ட் பண்ணுறீங்க, இப்போ இந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து என்னைக்கு அந்த இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கான பலனை என்னைக்கு அடைய போகிறீங்க? எனக்கு வந்து ஒரு அஞ்சு வருஷம் இருக்குது சார், பத்து வருஷம் இருக்குது சார், பதினஞ்சு வருஷம் இருக்குது சார். இது வந்து ஒரு கோல். இன்னொருத்தர் சொல்லார், சார் எனக்கு வந்து ஒரு த்ரீ இயர்ஸ் தான், எனக்கு த்ரீ இயர்ஸ்க்கு மேலே வெயிட் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு தரப்பான மக்கள் இருக்கலாம். இப்போ உங்களுடைய டியூரேஷன் வந்து ரொம்ப கம்மி, ஒரு மூணு வருஷம் தான் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணதுக்கு வெயிட் பண்ணுவீங்கன்னா ப்ராபப்ளி நீங்கள் வந்து லார்ஜ் கேப்பை இன்வெஸ்ட் பண்ணலாம். பட் நீங்கள் வந்து ஒரு five years, ten years, fifteen years அப்படின்னு இருந்ததுன்னா லார்ஜ் கேப் வந்து பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது. ஏன்னா இன்னைக்கு இது வந்து அட்ராக்டிவாக இருக்கிறது maybe two months three months வந்து அது வந்து அட்ராக்டிவ் இல்லாமல் போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஆனால் நீங்கள் ஸ்மால் கேப் மிட் கேப்பில் பொறுத்தவரையும் பார்த்தீங்கன்னா லாங் டேர்மில் வந்து நிறைய ரிட்டர்ன் கொடுக்கறதுக்கான சான்ஸ் இருக்குது. இது வந்து ஒன்று. ரெண்டாவது, இப்போ லார்ஜ் கேப்னு நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா டாப் ஹண்ட்ரட் கம்பெனி, முதல்ல இருக்கக்கூடிய ஃபர்ஸ்ட் கம்பெனி இந்தியாவில் லிஸ்டான கம்பெனியில் மொதல் கம்பெனிலேருந்து நூறு கம்பெனி, அந்த நூறு கம்பெனிக்குள்ளே எயிட்டி பர்சன்டேஜ் ஆஃப் the investment அதில் பண்ணாங்கன்னா அது வந்து லார்ஜ் கேப்புக்கு குவாலிஃபை ஆகிடும். மிட் கேப்புங்கிறது நூற்றி ஒன்றுலேருந்து இரநூத்தம்பது, இரநூத்தம்பதுக்கு கீழே இருக்கிறது எல்லாமே ஸ்மால் கேப். இன்னைக்கு இருக்கக்கூடிய லார்ஜ் கேப்பில் வந்து மேக்ஸிமம் ஒரு இருபத்தஞ்சு இண்டஸ்ட்ரி மேலே கவர் ஆகாது லார்ஜ் கேப். மிட் கேப் வந்து இன்னொரு ஒரு முப்பது நாற்பது வச்சுக்கலாம். கிட்டத்தட்ட லார்ஜ் கேப்புக்கும் மிட் கேப்புக்கும் ஒரு நூறு இண்டஸ்ட்ரி தான் கவர் ஆகும். நூ அதுக்கப்புறமா இருக்கக்கூடிய இண்டஸ்ட்ரி வந்து ஒரு ஸ்டாக் மார்க்கெட்டில் லிஸ்ட் ஆனது வந்து அட்லீஸ்ட் ஒரு ஒரு முந்நூறு நானூறு இண்டஸ்ட்ரியாவது லிஸ்ட் ஆயிருக்கும். ஸோ அவ்வளவு டைவர்சிஃபைடுன்னு பார்த்தீங்கன்னா அது ஸ்மால் கேப்பில் தான் இருக்குது. இப்போ நம்மளாம் வந்து ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணோம் அப்படின்னதா இருந்தால் நமக்கு வந்து அந்த ஸ்டாக் ப்ரைஸ் தெரியணும், அந்த கம்பெனியை பற்றி தெரியணும். அதனால நம்ம வந்து ஸ்மால் நம்ம வந்து ஸ்மால் கேப்பில் இன்வெஸ்ட் பண்ணுறதுங்கிறது கஷ்டமான ஒரு விஷயம். நம்ம மியூச்சுவல் ஃபண்டில் பண்ணும்போது என்னென்னா அதுக்கு வந்து ஒரு ஃபண்ட் மேனேஜர் இருக்காங்க, அவங்களுக்கு வந்து ஒரு ரிசர்ச் அசோசியேட் இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஈவன் தோ ஸ்மால் கேப்பில் வந்து நூறு கோடி உள்ளது ஸ்மால் கேப்பு, பத்தாயிரம் கோடி இருக்கிறது ஸ்மால் கேப் அப்படின்னதுன்னா இவங்க நூறு கோடியை வந்து அவாய்ட் பண்ணிட்டு அட்லீஸ்ட் வந்து thousand crore two thousand crore அதுக்கு மேலே இருக்கக்கூடிய மார்க்கெட் கேப்பில் தான் வந்து அவங்க இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அண்டு ஹிஸ்ட்ரியும் பார்த்தீங்கன்னா last five years, ten years, fifteen இயர்ஸ்லாம் எதில் அதிகம் ரிட்டர்ன் கிடைச்சிருக்குன்னா டெஃபினட்டாக ஸ்மால் கேப் மிட் கேப்பில் தான் அதிகமாக கிடைச்சிருக்கு. ஸோ எனக்கு டைம் ஃப்ரேம் இருக்குது சார், எனக்கு வந்து இப்போ இம்மீடியட்டாக பணம் தேவையில்லை, எனக்கு பெட்டர் ரிட்டர்ன் வேணும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணீங்கன்னா டெஃபினட்டாக நீங்கள் தேர்வு பண்ணக்கூடிய இது வந்து small cap mid cap and compare to large cap இன்னும் அது வந்து ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது பர்சன்டேஜ் வரையும் டிஸ்கவுண்ட்டில் வந்து அவைலபிளாக இருக்குது.